இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கருவேப்பிலை வச்சு நம்ம இன்றைக்கி பொடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். சாப்பாடு, இட்லி, தோசை நம்ம எதுக்கு வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்தான பொருளுங்க. நம்ம முடி கொட்டுறது, இரும்பு சத்து கம்மி குறைபாடு உள்ளவங்களுக்குலாம் நீங்கள் டெய்லி ரெகுலராக நீங்கள் இதை எடுத்துக்க முடியாமல் இருக்கவங்க எத்தனை பேர், அவங்க இந்த மாதிரி கருவேப்பிலை முருங்கைக்கீரை கீரையெல்லாம் பறித்து நம்ம இது எப்படி நம்ம பொடியாக தயார் பண்ண நம்ம பார்க்கலாம். எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம இப்போ இதை உருகிக்கிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா நான் உருகி வச்சுருக்கேன் பாருங்கள் கீரை. இது எப்படி எடை போட்டால் 100 கிராம் அளவு வருங்க. இப்போ அந்த அளவில் கொஞ்சம் கம்மியாக நம்ம கருவேப்பிலை எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த கீரை அளவோட கொஞ்சம் கம்மியான அளவில் கருவேப்பிலை எடுத்திருக்கோம். இப்போ இதுக்கு நம்ம தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நம்ம பருப்பெல்லாம் தான் நம்ம சேர்க்க போகிறதில்ல வறுத்து. இப்போ இது வந்து துவரம் பருப்புங்க. இந்த மாதிரி கரண்டி இருந்தால் இந்த கரண்டியில் தான் நான் இப்போ ஒவ்வொரு கரண்டி எல்லாமே நான் எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவுக்கும் கம்மியான அளவு தான் இந்த கரண்டி. இப்போ இந்த கரண்டிலாம் ஒரு கரண்டி நான் துவரம் பருப்பு, இந்த கடலைப்பருப்பு வந்து இதுலேயும் நான் ஒரு கரண்டி, பாசிப்பருப்பு ஒரு கரண்டி, உளுந்தம் பருப்பும் அது மாதிரி இது ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 7 மிளகா நான் எடுத்திருக்கேன். வறுத்துட்டு நம்ம அப்புறம் காம்பை கிள்ளிக்கலாம்னு சொல்லி ஒரு 10 பூண்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் சேர்க்குறதுக்காண்டி ஒரு இந்த மாதிரி புளியம்பழம் எடுத்து நார்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இதை நீட்டமாக அதில் ரெண்டு பீஸ் நான் எடுத்து இப்போ பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து நல்லா வடைச்சட்டில் போட்டு நல்லா நம்ம வறுக்கணும். அதுக்காக பொடி பொடியாக கட் பண்ணுறேன். அப்போ தான் நம்ம அரைக்கவும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி. அதிகமான புளி தேவையில்லை, அது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி நம்ம வந்து புளி சேர்க்குறோம். சாப்பாட்டுலாம் சேர்த்து சாப்பிட்றதுனால சப்புன்னு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம புளி கொஞ்சம் சேர்க்குறோங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நான் வறுக்கையில் காட்டுறேன். இப்போ பாத்திரமா வச்சு சட்டியை வச்சு ஆன் பண்ணியாச்சுங்க அடுப்பு. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பருப்பு வந்து சட்டி காயிற வரையும் அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டு பாத்திரம் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க நம்ம பருப்புலாம் வறுக்கணும். இப்போ ஒவ்வொரு பருப்பாக வந்து நம்ம பொறுமையாக வறுக்கணும். உள்ளே ஏன்னா நல்லா வறுபடணும். அடுப்பை நம்ம அதிகமாக வைக்கையில் வெளியில் கருகுற மாதிரி உள்ளே வறுபடாமல் இருந்து போயிடும். அதனால தான் நம்ம இப்போ இந்த துவரம் பருப்பையும் கடலப்பருப்பையும் நம்ம ஒன்றாவே சேர்த்து வறுத்துடலாம். ஆனால் பொறுமையாகவே அடுப்பை கம்மியாக வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நான் வறுத்துட்டேன் பாருங்கள். பருப்பு இப்போ 4 வகையான பருப்பு நம்ம இதில் சேர்த்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வறுத்துட்டேன். இது வந்து நம்ம அரைக்கையில் காம்பை எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு நான் தட்டி இதையும் நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ புளியம்பழம் அடுத்து நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். அதை நல்லா சட்டியில் போட்டு இது பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா முருகி சூடேற வரையும் நல்லா இந்த மாதிரி வடை சட்டிலே போட்டு நல்லா கிண்டணுங்க. நல்லா இந்த ஒன்றுனா தனித்தனியாக நல்லா சூடேறி வரணும். முருகல் மாதிரி நல்லா வந்தால் தான் அதுக்கு ஆறணுன்னா அரைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ அதுக்காக தான் இது வறுத்துக்கிட்டு அடுத்து நம்ம பார்ப்போம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதில் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதையும் நம்ம வறுத்து இதில் சேர்க்கணும். புளியம்பழம் வறுத்துட்டா இப்போ இதுவும் வறுத்து நம்ம சேர்க்கணும்.
இப்போ அந்த எல்லாமே நம்ம பருப்புகள்லாம் வறுத்த சூட்லேயே சட்டியில் வந்து சிம்மில் வச்சுக்கிட்டே நம்ம இப்போ முருங்கை நம்ம எடுத்து வச்சுருந்த இலையை நான் இப்போ இதில் சேர்த்துட்டேன் பாருங்கள். அடுப்பு சிம்மிலே தான் இருக்குது. இப்போ நல்லா இந்த அளவுக்கு பாருங்கள், போட்டோன்னே எவ்வளோ கம்மியாயிடுச்சுன்னு பாருங்கள். இன்னும் நல்லா இந்த கலர் மாதிரி நல்லா இந்த பச்சை தண்ணிலாம் வதங்குற அளவுக்கு நம்ம ஒரு பிரட்டு பிரட்டிடலாம். அடுத்து இந்த சூட்லேயே வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறதான். அந்த சட்டியிலே நல்லா அந்த சூட்லேயே நம்ம நல்லா வதங்கட்டுன்னு சொல்லி இப்போ இந்த அளவு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இந்த தலை நல்லா இந்த ஈரப்பசம் இல்லாமல் நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா அடுத்து நம்ம இதிலே கருவேப்பிலை போட்டு நம்ம பிரட்டிடலாம். கருவேப்பிலையும் நம்ம இந்த சட்டி சூட்லேயே வச்சு நம்ம அடுப்பு சிம்மில் வச்சே தாங்க நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கோம். நல்லா பொறுமையாக இதெல்லாம் வதங்கட்டும். கருவேப்பிலை நல்லா வதங்கிட்டால் இந்த சட்டி சூட்லேயே நீ போதும், இந்த அளவு சூடே போதும். இந்த சட்டி சூட்லேயே அது வந்து வறுபட்டுக்கிறோம். இப்போ நல்லா ஆற வச்சு நம்ம அரைக்கையில் பார்க்கலாம். இப்போ நான் வறுத்து இதை நல்லா ஆற வச்சுட்டேங்க. இந்த கருவேப்பிலை முருங்கை இலையெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க வறுத்து வச்சுருக்க பொடி மசாலா எல்லாமே நம்ம இதில் சேர்க்கணும். இது ஏன்னா எல்லா பருப்பு வகையும் எதுக்கு நம்ம சேர்த்தோன்னா எல்லா பருப்புலேயும் ஒவ்வொரு வகையான சத்துக்கள் இருக்குங்க. இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட டெய்லி நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கல சாப்பாடு ரைஸ் இட்லி தோசை இதில் பூண்டு. இப்போ நான் 7 மிளகா எடுத்திருந்தேன், வர மிளகா. நான் 5 சேர்த்துட்டு காரம் தேவைப்பட்டால் நான் அடுத்து சேர்த்துக்கிறேன். அதனால் நான் 2 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். காரத்தை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க, அதனால் காரம் அதிகமாகிட்டால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இதுக்கு தேவையான புளி இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா புளி. இப்போ இந்த புளியை நம்ம அதில் சேர்த்துடலாம். புளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் கல் உப்பு எடுத்து சேர்த்தாச்சு. இதுக்கு பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் கம்மியாகவே நான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிட்டு பார்ப்போங்க. பார்த்திங்கன்னா நல்லா பொடி ரெடி ஆகிடுச்சுங்க பவுட்ரு. நான் இப்போ வேறு எதுவுமே சேர்க்கலை. கரெக்டாக நான் முன்னாடி உங்கள்கிட்ட மிக்சியில் காட்டின அளவு தான். மிளகா கூட நான் 5 மிளகா தான், 7 மிளகா எடுத்து 2 வச்சுட்டேங்க. பருப்பு நம்ம பூண்டெல்லாம் வதக்கி சேர்த்துருக்கோம்னா புளி எல்லாமே அது அவ்வளோ ஒரு மணமாக சூப்பராக இருக்குங்க வாசனை. ஜெரிமானத்துக்கு நம்ம சீரகம் மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதே சாப்பாட்டை எப்படி போட்டு சாப்பிட்ணுன்னா நீங்கள் கொஞ்சோண்டு குழந்தைங்களுக்குலாம் டக்குன்னு என்ன செஞ்சிங்கன்னா இந்த அளவு கொஞ்சோண்டு சாப்பாட்டில் எடுத்து கொஞ்சம் போட்டு பிணைஞ்சு கொஞ்சம் நெய் இருந்தால் நம்ம சேர்த்து நம்ம நெய் ஊற்றி குழந்தைங்களுக்கு பிணைஞ்சு ஊட்டி விட்டால் அது டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. இப்போ கொஞ்சோண்டு குழந்தைங்களுக்கு டக்குன்னு நீங்கள் கொஞ்சமாக சாப்பாடை போட்டு இதில் வாசனைக்கு நம்ம நெய் இல்லை நல்லெண்ணெய் நீங்கள் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க, உங்களுக்கு விருப்பம்தான். இப்போ இந்த அளவுக்கு டக்குன்னு போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு பிணைஞ்சு இது டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு செம்மையாக வந்திருக்குங்க. இது டெய்லி குழந்தைங்களுக்கு இந்த முடி வளர்ச்சி கம்மியாக இருக்கவங்களுக்கு இரும்பு சத்து, ஏன்னா எல்லா வகையான பருப்பும் நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோ ஒரு அட்டாசமாக டேஸ்ட்டு செம்மையாக வந்திருக்குங்க. நீங்களும் இதே அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சைடிஷாக ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட போதுங்க. நம்ம இந்த அளவு இப்படி வச்சு டக்குன்னு குழந்தைங்களுக்கு நான் இந்த அளவு பொடி வச்சுருக்கேன். இது ஒரு இட்லி தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க.
இப்போ நெய், நல்லெண்ணெய், நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு விருப்பம் தான். நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை நெய் வேணாலும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதுக்கு ஒரு சைடிஷாக ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட போதுங்க, தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட போதுங்க. இது செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குது. நீங்களும் இதே அளவில் எடுத்து செஞ்சு பார்த்துட்டு இந்த முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இது இட்லிக்கு மெயினாக நல்லா இருக்குங்க. இட்லி பொடி மாதிரி நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். ரைஸுக்கு சூப்பராக இருக்குது. இது வாசனையே அவ்வளோ கமகமன்னு செம்மையாக வந்திருக்குங்க. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க.